Ramayana படத்துல ராவணனா நடிச்சிட்டு இருக்கக்கூடிய யாசுக்கு எவ்வளவு சம்பளம் அப்படின்ற தகவலானது வெளியாகி இருக்கு. இதை கேட்ட ரசிகர்கள் பலருமே என்னது இவ்வளவு கோடியா அப்படின்ற மாதிரி வாயை பொளந்திருக்காங்க. ஓகே, என்ன நடந்திருக்கு ராமாயணம் படத்துக்காக நடிகர் யாஸ் எத்தனை கோடிகளை சம்பளமா வாங்குறாரு அப்படின்றத பத்திலாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். யாஸ் அப்படின்ற பெயரை உச்சரிக்காத உதடுகளே இல்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு கேஜிஎஃப் படத்தின் மூலமா இமாலய உச்சத்துக்கே போயிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அந்த படத்தோட வெற்றிக்கு அப்புறம் தான் இவரோட சம்பளமுமே பல மடங்கு உயர்ந்திருக்கு. இப்ப ராமாயணா படத்துல ராவணனா நடிச்சுக்கிட்டு இருக்காரு யாஸ். வெறும் முன்னூறு ரூபாயோட வீட்டை விட்டு ஓடி வந்தவர் தான் யாஸ். ஒரு ஸ்டாரா மாறணும் அப்படின்ற ஆசையோட கடுமையா உழைச்சிருக்காரு. கிடைச்ச கதாபாத்திரத்தெல்லாம் தொடர்ந்து நடிச்சிருக்காரு. படிப்படியா தன்னை தயார்படுத்தி இருக்காரு. பல போராட்டங்களுக்கு பிறகுதான் சினிமாவுல அவருக்கான வாய்ப்பு சரியா கிடைச்சிருக்கு. பல சோகங்கள், பல சோதனைகள், பல அவமானங்கள், பல கேலி பேச்சுகள்னு எல்லாத்தையுமே கடந்து உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு மிக கம்பீரமா உயர்ந்திருக்காரு நடிகர் யாஸ். கேஜிஎஃப் ஒன்னுக்கு இருந்த வரவேற்பை விடவும் பார்ட் டூல மனுஷன் மிரட்டலான நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பாரு. கேஜிஎஃப் டூ திரைப்படமானது எல்லா திரையரங்குலையும் தொடர்ந்து ஹவுஸ்ஃபுல் காட்சிகளா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. வசூலியுமே பல மடங்கு அள்ளி குவிச்சது. இப்ப யாச பொறுத்தளவுக்கு நிதேஷ் திவாரி இயக்கத்துல ராமாயணம் படத்துல ராவணன் கதாபாத்திரத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துல Ranbir Kapoor ராமராவும் Sai Pallavi சீதையாவும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க மட்டும் இல்லாம ரகுல் பிரீத் சிங், லாரா தத்தா, சன்னி தியோல்னு முன்னணி நட்சத்திரங்களுமே இந்த படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த படமானது மொத்தமா ரெண்டு பாகங்களா உருவாகிட்டு இருக்கு. இந்த படத்தோட படப்பிடிப்பானது விறுவிறுப்பா தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நமித் மல்ஹோத்ராவோட பிரைம் போக்கஸ் ஸ்டுடியோ நிறுவனமும் நடிகர் யாசோட மாஸ்டர் மைண்ட் கிரியேஷனும் இணைஞ்சுதான் இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. இந்த படத்துக்காக யாசோட சம்பளம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இருநூறு கோடி அப்படின்ற தகவல் தான் இப்ப வெளியாகி இருக்கு. பொதுவாவே ஒரு படத்துல ஹீரோவா நடிக்கிற நடிகருக்கு தான் அதிகமான சம்பளம் கொடுப்பாங்க. ஆனா ராமாயணா படத்துல வில்லன் கதாபாத்திரத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு யாஸ். ஆனா அவருக்கான சம்பளமே கிட்டத்தட்ட இருநூறு கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து கோலிவுட்ல விஜயும், தெலுங்கு சினிமாவுல அல்லு அர்ஜுனும், கன்னட சினிமாவுல யாசும் தான் தென்னிந்தியாவுல அதிகமான சம்பளம் வாங்கும் நடிகர்களா மாறி இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம்.